தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லும் என்பது நல்ல உறுதியாக சொல்லிடுறேன். இந்த ஆண்டு நம்மளை ஒரு மன நிம்மதியோடு வழி நடத்தி செல்லும் என்றால் இது கன்ஃபார்மாக இந்த குரோதி வருடம் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். ஐயா வேலைகளை உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணலாம். இடம்பெயரக்கூடிய காலம், திடீர் திருமண வாய்ப்புகள், நிறைய பேருக்கு திடீர் திருமண வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய காலம் இந்த காலம். இந்த ஆண்டு பாக்கிய பார்வையால் அவங்க குரு பகவானால் இடம்பெயர்ந்து ரிஷபக்கத்திலிருந்து பார்த்துக்கிறார். ஒன்பதாம் பார்வையாக மகரத்தை பார்க்குறாரு. நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்க போது அவங்களுக்கு. இது வரைக்கும் பொருளாதாரத்தில் தடை, எல்லாத்துலேயும் தடை, வருமானத்தில் தடை, பிள்ளைகளால் தடை, எல்லாத்துலேயும் தடை இருந்தது. வரவு செலவு எங்கே போகுதுன்னே தெரியல, சம்பாதிக்கிற ரூபாய் எங்கே இருக்குதுன்னே தெரியல, அது மான்னு போயினே இருக்குது. இதெல்லாம் மாறி நம்மளுக்கு குட் டைம் ஸ்டார்ட் now. ஒரே வார்த்தை சொல்ல போனால் விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகர அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் தமிழ் புத்தாண்டு பலாபலங்கள். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு உங்கள் ராசிக்கு இந்த குரோதி வருட பலாபலங்கள் எவ்வாறு அமையும் என்பதை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, இந்த குரோதி வருடம் சோபக்கிருது வருடம் முடிஞ்சிச்சையா நம்மளுக்கு. வருகிற சித்திரை ஒன்றாம் தேதி பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று நம்மளுக்கு சித்திரை மாதமே பிறந்துக்குது. தமிழ் புத்தாண்டு. நம்மளுக்கு தமிழ் புத்தாண்டு எவ்வாறு இருக்கும், நம்மளை எவ்வாறு வழி நடத்தி செல்லும், தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லும் என்பது நல்ல உறுதியாக சொல்லிடுறேன். இந்த ஆண்டு நம்மளை ஒரு மன நிம்மதியோடு வழி நடத்தி செல்லும் என்றால் இது கன்ஃபார்மாக இந்த குரோதி வருடம் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏன்னா ஏழரை சனி என்று சொல்லக்கூடிய சனியை முழுவதும் கடந்து விட்டனர். பரவாயில்லை, இரண்டு என்று சொல்லக்கூடிய இடத்தில் தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய பார்வை பதியாமல் இருந்ததால் அவங்களும் படாத பாடுபட்டுட்டாங்க. துன்பங்களும் சேர்ந்து விட்டது. பகை உணர்வு என்பது ஏற்பட்டது. அவங்களுக்கு மனசில் ஒரு பகை உணர்வுலாம் ஏற்பட்டிருக்குது. தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் அவங்களாம் தண்டனை அனுபவிச்சாங்க. மனம் என்னத்துக்காக உழைக்கிறாங்கன்னு தெரியாமே உழைச்சிருக்காங்க தனுசு ராசிக்கார். எதுக்காக நாம் வேலை செய்கிறோன்னு தெரியாமல் நிறைய பேர் இன்றைக்கி வரைக்கும் வேலை செஞ்சிட்ருக்காங்க. இந்த கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்றால் இந்த தனுசு ராசி தான் பொருந்தும். அவர்கிட்ட ஒரு வேலையை கொடுங்க, அதை முடிச்சுட்டு தான் மறு வேலை பார்ப்பாங்க. இந்த முறை சனி பகவான் அவருக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல நல்ல சாதகமான இடத்துல அமர்ந்திருக்கார் ஐயா. ஒன்றும் தொந்தரவு கிடையாது. தந்தையார் வழியில் மட்டும் சற்று தொந்தரவுகள் இருக்கும், உடல் உபாதைகளை. மற்றபடி எந்த உறவுகளாகட்டும், தந்தையார் உறவாகட்டும், தந்தை வழி சொந்தங்களாகட்டும், உறவுகளில் சின்ன சின்ன உபாதைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் மட்டுமே ஏற்படும். மற்றபடி பெரிய அளவில் நம்மளுக்கு எந்த ஒரு சேதாரமும் இல்லை. தாயார் வழியில் அப்பப்போ கொஞ்சம் தொந்தரவுகளும் வரும். ஆனால் அது பெரிய அளவுக்கு நிரந்தரம் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் கிடையாது.
நல்ல திடீர் செல்வங்கள் சேரக்கூடிய காலம் இந்த காலம் ஐயா. இந்த குரோதி வருடமே. ஏன்னா குரு பெயர்ச்சி ஒரு மாதம் மட்டும்தான், இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி மட்டும்தான், அடுத்த ஆண்டு தான் எல்லாமே மாறுது. ராகுகேது கண்டிப்பாக உண்டு. இதனால் இந்த ஆண்டு முழுவதும் பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய தாஸ், அதான் சொல்லவே தேவையில்லை சாமி. இந்த வாட்டி தனுசு ராசிக்காரங்க செல்வங்கள் சேர்க்கக்கூடிய காலம்தான் சாமி. வேலை இழந்து இருந்த வந்த தனுசு ராசிக்கார அனைவருக்கும் இது ஒரு வேலையில் புதிய மாற்றமே ஏற்பட போகுது. நான் எத்தனையோ முறை சொல்லிட்டேன், ப்ரொமோஷன் கிடைக்க போகுது சாமி, ப்ரொமோஷன் கிடைக்க போகுதுன்னு சொல்லியிருக்கேன். தனுசு ராசிக்காரங்களுக்கு இது ஒரு பெரிய ப்ரொமோஷன் கண்டிப்பாக உண்டு. வீடாகட்டும் நாடாகட்டும் எந்த ஒர்க்கிங்கில் இருக்கட்டும், அவங்க கம்பெனியில் கூட ஒர்க் பண்ணட்டும், ஒரு ப்ரொமோஷன் இல்லாமல் இந்த ஆண்டு குரோதி ஆண்டு அவங்களுக்கு கிடையாது. திருமணம் ஆகலையா, திருமணம் ஆகி அவங்க கல்யாணம் பெண்மணி ஆகி குழந்தை பேர் பெற்று அவங்க தாயாரான ஒரு ப்ரொமோஷன். ஆஃபீஸில் அக்கௌண்டோட்டாக ஒர்க் பண்ணிட்டாங்களா, அவங்க மேனேஜர் ஆகக்கூடிய அளவுக்கு ப்ரொமோஷன் அவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த ஆண்டு பாக்கிய பார்வையால் அவங்க குரு பகவானால் இடம்பெயர்ந்து ரிஷபக்கத்திலிருந்து பார்த்துக்கிறார். ஒன்பதாம் பார்வையாக மகரத்தை பார்க்குறாரு. நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்க போது அவங்களுக்கு. இது வரைக்கும் பொருளாதாரத்தில் தடை, எல்லாத்துலேயும் தடை, வருமானத்தில் தடை, பிள்ளைகளால் தடை, எல்லாத்துலேயும் தடை இருந்தது. வரவு செலவு எங்கே போகுதுன்னே தெரியல, சம்பாதிக்கிற ரூபாய் எங்கே இருக்குதுன்னே தெரியல, அது மான்னு போயினே இருக்குது. இதெல்லாம் மாறி நம்மளுக்கு குட் டைம் ஸ்டார்ட் now. ஒரே வார்த்தை சொல்ல போனால் நல்ல ஒரு நேரம், நல்ல ஒரு காலம் வந்து விட்டதென்றால் தனுசு ராசிக்கு இதுவே பெரிய ஏற்புடைய காலம் ஐயா. மனசில் இருந்த வந்த பிரச்சனையெல்லாம் விலகிடுச்சு ஐயா. இது வரைக்கும் தூக்கம் இல்லாமல் இருக்காங்க பாரு, இரவு நேரம் தூக்கம், அதெல்லாம் இனிமேல் நிம்மதியாக தூங்க பாருங்க. பொருளாதார ரீதியாக வந்த பிரச்சனைகள் விலக போகுது. கடன் பிரச்சனைலாம் கண்டிப்பாக தீரும் சாமி. கடன் இனிமேல் வாங்க மாட்டேன்னு உறுதி பத்திரம் எழுதுவாங்க. நான் இனிமேல் கடன் வாங்கக்கூடாது, யாருக்கிட்டையும் கடன் கேட்கக்கூடாது, நான் கண்டிப்பாக சம்பாரித்து நான் முன்னுக்கு வருவேன், எந்த தேவையாக இருப்பினும் நான் சொந்தமாக சுயமாக சம்பாரித்து நாம் இனிமேல் வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு கட்டக்கூடிய காலம் இந்த காலம். இந்த குரோதி வருடம் பெரிய முன்னேற்றம், தொழில் வளத்தில் பெரிய முகச்சிருப்பாங்க ஐயா. இவங்க யாருன்னு வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியெல்லாம் கிடைக்கும் சுவாமி. வெளியூரோ வெளிநாடோ செல்லக்கூடிய பாக்கியம் தனுசு ராசிக்கு. மூதாதையர் சொத்துக்கள் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அது தீர்க்கக்கூடிய காலம் இந்த காலம் சுவாமி. கண்டிப்பாக இது வரைக்கும் வீடு வாங்கிட்டோம் ஐயா, நான் அங்கேயே போட்டுட்டு எங்கள் அப்பா பேர்லேயே இருக்குது, எங்கள் தாத்தா பேர்லேயே இருக்குது, அதை மீட்டெடுக்கவே முடியல. எதனா ஒன்று இருந்தால் அந்த கடன் பிரச்சனையை தீர்த்துருவோன்னா அந்த காலம், இந்த மீட்டெடுக்கக்கூடிய காலம், அந்த சனி பகவானுடைய பார்வை பதிந்து அந்த இடத்துல இருக்கிற பிரச்சனைகள் அனைத்தும் விலகி உங்களுக்கு ரூட்டு கிளியர் பண்ணி விட்றாரு.
பைபாஸ் ரோடு போட்டால் மாரி போகுதுங்க உங்களுக்கு. நேராக கையெழுத்து போட்டு ச நம்ம விற்றுற பொருளை விற்றுட்டு கம்முன்னு சம்பளத்தை எடுத்துன்னு வந்துனே இருக்க வேண்டியதான். அதுக்கான சன்மான தொகையை நாம் எடுத்துன்னு வந்துனே இருக்க போகிறோம். நம்ம நிம்மதியான ஒரு வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள தான் போகிறோம். குழந்தைகளுக்கு மேற்படி என்று சொல்லக்கூடிய செல்வங்கள் சேர்க்கறதுக்கு, பள்ளி செல்வங்கள் சேர்க்கறதுக்கு ஒரு ஃபிக்ஸட் அமைப்பு, அதெல்லாம் சேவிங்ஸ் நம்மளுக்கு அக்கௌண்ட்டில் வரப்போகுது சாமி. இது வரைக்கும் சேவிங்ஸ் என்பது இல்லாமல் இருக்கிறோம். இனிமேல் சேவிங்ஸ்லாம் கண்டிப்பாக உண்டு. மனம் உடல் எல்லாமே மாறப்போகுது சாமி. உடம்பாகட்டும் மனசாகட்டும் ஃப்ரீனஸாக இல்லாமல் இருந்தும் பாரு, இறுக்கமாக யார்கிட்ட சொல்லலாம் யாருக்கிட்ட பேசக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணங்கள் தோன்றியதல்லவா, அந்த எண்ணம் எல்லாம் மாறி இனிமேல் பெரிய முன்னேற்றம் தனுசு ராசிக்காரர்கள். இந்த ஆண்டு குரோதி வருடம் பெரிய முன்னேற்றத்தை கண்கூடாக பார்க்கலாம் சாமி, உறுதியாக என்னால் சொல்ல முடியும். இளைய சகோதரன் சகோதரியில் கருத்து வேறுபாடு இருக்கும், சற்று பார்த்து கொள்ளுங்கள். தாயாரிடமிருந்து வந்த கணக்கசப்புகள் நீங்கக்கூடிய காலம் இதோ வந்து கொண்டிருக்கிறது. தந்தையாரின் உடல்நிலையத்தில் கவனம் தேவை, மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. ஐயா வேலைகளை உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணலாம். இடம்பெயரக்கூடிய காலம், திடீர் திருமண வாய்ப்புகள், நிறைய பேருக்கு திடீர் திருமண வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய காலம் இந்த காலம். அயன சயன போகம் என்று சொல்லக்கூடிய இடத்துல தூக்கம் இல்லாமல் தவித்திருக்கவங்களுக்கு அவங்களுக்கு தாங்க அதான் அதான் திடீர் திருமணம் என்பது. மனசு லேசாகிடும் அப்படியே. இனிமேல் எங்கே ஊட்டி கொடைக்கானல் தான் டூர் தான் நம்மளுக்கு. இனிமேல் ஜாலியாக ஒரு ட்ரிப்பு போயின்னு வந்துட்டு போகிறோம். சம்மர் சீசன் அங்கங்கே ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டிய வேலை தான் சாமி நம்மளுக்கு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இடர்பாடுகள் இனிமேல் கிடையாது. பள்ளி ஆகட்டும் எக்ஸாம் ஆகட்டும் எல்லாத்துலேயும் ஒரு பெரிய வெற்றிங்க. ஆரம்ப நிலைக்கல்வியில் பயிலும் பாருங்க, ப்ளஸ் ஒன் வரைக்கும் படிக்கிறாங்க பாருங்கள், அந்த tenth exam plus one two அதெல்லாம் நன்றாக உள்ளது ஐயா. அவங்களுக்கு இனிமேல் தொந்தரவே பண்ணே பண்ணாது, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, எந்த ஒரு திங்கிங்கும் வராது. எண்ணங்கள் நல்ல விதமாக இருக்க போது பெரிய முன்னேற்றத்தை இறைவனே வழிவகுக்க போகிறாரு. தனுசு ராசி இந்த வாட்டி ஒளிரக்கூடிய காலமே கண்டி பின்தங்கி போகக்கூடிய காலகாலம் கிடையவே கிடையாது. பின்தங்கிலாம் போக மாட்டேங்க நீங்கள். ஐயா அரசு தரப்பு உத்தியோகத்தை செய்கிறவங்களாகட்டும், தனியார் துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களா, ஹவுஸ் ஒய்ஃப் என்று சொல்ல குடும்பத்தை எடுத்து நடத்துகிறாங்க பாருங்கள். எல்லாருக்கும் இந்த பெண்மணிகளுக்கு அனைவருக்கும் தனுசு ராசி பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் பெரிய பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து மீட்டெடுத்து பெரிய லெவலுக்கு முன்னேற்றம் வரப்போகிறாங்க. அவங்க பத்து பேருக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு இந்த குரோதி வருடம் அவங்களுக்கு செல்வத்தை கொடுக்க போச்சாங்க. நல்ல ஒரு செல்வத்தையும் ஆன்மீக பற்று தழைத்தொங்கக்கூடிய காலமாகவும் மூதாதையர் சொத்துக்களை மீட்டெடுக்கக்கூடிய காலமாக வந்து கொண்டிருக்கிறது. மனதில் ஏற்பட்டு வந்த விரிசல்கள் அனைத்தும் மறைஞ்சிட போகுது. இது வரைக்கும் சொந்தக்காரெல்லாம் வெளியே போயிட்டான் பாரு, இனிமேல் சேர்த்துக்குங்க, வந்து சேருவாங்க பாருங்க. திடீர் ஒற்றுமை ஏற்படும். திடீர் நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் வைக்க போகிறோம், ஒற்றுமையாக வந்துடுவாங்க.
பிரச்சனை என்பதே கிடையாதுங்க, விடுங்க, தூக்கி போடுங்க. இனிமேல் ஒளிரக்கூடிய காலம்தான் அந்த குரோதி வருடம். நல்ல அமைப்பையும் நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு பெரிய பாதையும் வழி நடத்தி பெரிய ப்ரொமோஷன் கொடுக்க போகிறாங்க. எல்லாமே நல்லதே நடக்க போ சாமி. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி இந்த குரோதி வருடம் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.